தன்மை. வல்லதீன ஹும் லிஃபுரூஜிஹிம் ஹாஃபிதூன். வல்லதீன ஹும் லிஃபுரூஜிஹிம் ஹாஃபிதூன். ஆறாவது தன்மை, ஒரு ஊரில் விபச்சாரம் நடக்கக்கூடாது. விபச்சாரமற்ற ஊர், விபச்சாரம் நடக்கும் ஊர் அது மோசமான ஊர். அல்லாஹ் சொல்கிறான், மர்மஸ்தானத்தை பாதுகாப்பார்கள். அதற்கு என்ன செய்யலாம்? அதற்குரிய வழி சகோதரர்களே, சிறு வயதிலே, அதாவது திருமண வயதிலே திருமணம் முடித்து கொடுக்க வேண்டும். திருமணத்துக்கு விலை கூடி விபச்சாரத்துக்கு விலை குறைந்தால் இது நடக்கும். இன்றைய உலகம் திருமணத்துக்கு விலை கூடி விபச்சாரம் அப்படியே சாதாரணமாகிவிட்டது. ஊருடைய விபச்சாரத்தை தடுக்க வேண்டும். இரண்டாவது விடயம், விதவைகள் விடயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். ஊரில் எத்தனை விதவைகள் இருக்கிறார்கள், இவர்களுடைய மறு திருமணம். ஏனென்றால் விபச்சாரத்துடைய அடிப்படை கணவன் வீட்டில் இல்லாமல் இருக்கும். ஒரு ஊருடைய முன்னேற்றத்தை விரும்புபவர்கள், ஒரு ஊரை முன்னேற்ற வேண்டும் என்று யோசிப்பவர்கள் இதையும் சிந்தனை கெடுங்கள். ஊரில் விதவைகள், ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹுடைய பாதையில் சஹாபாக்களை அனுப்பி வைக்கிறார்கள் நாடுகளை வெற்றி கொள்வதற்காக. ஒரு நாள் இரவு நேரம் பாதையால் சென்று கொண்டிருக்கிறார்கள். ஒரு பெண் கட்டிலில் இருந்து கொண்டு பாட்டு படிக்கிறாள். என்ன பாட்டு படிக்கிறாள் தெரியுமா? அல்லாஹுடைய பயம் மட்டும் இல்லை என்றால் இந்த கட்டிலில் இன்னொரு ஆண் இருப்பான். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பெரிய கவலை, இந்த மதீனா முனவ்வராவுல இப்படி ஒரு பாட்டா? பாட்டு படித்தது தவறல்ல, இது என்னுடைய தவறு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு உணர்ந்தார்கள், இது என்னுடைய தவறு. உடனே அந்த பெண்ணுடைய கணவன் எங்கு என்று விசாரித்தார்கள். அவர் அல்லாஹுடைய பாதையில் போயிருந்தார். மகள் ஹப்சா ரலியல்லாஹு அன்ஹாவை கூப்பிட்டு கேட்டார்கள், ஹப்சா, ஒரு பெண் எவ்வளவு காலம் கணவன் இல்லாமல் பொறுமையாக இருக்கலாம்? ஹப்சா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள், 4 மாதம். எவ்வளவு காலம்? 4 மாதம் ஒரு பெண் கணவன் இல்லாமல் பொறுமையாக இருக்கலாம். உடனே முடிவெடுத்தார்கள், யாரெல்லாம் அல்லாஹுடைய பாதையில் இருக்கிறார்களோ அவ்வளோ பேரும் 4 மாதத்தோடு திரும்ப வேண்டும்.
விபச்சாரம் நடக்கக்கூடாது. ஒரு ஊருடைய முன்னேற்றம் சகோதரர்களே, விபச்சாரம் நடந்தால் ஒரு ஊர் அழிந்துவிடும், நாசமாகிவிடும், அந்த குடும்பம் நாசமாகிவிடும். அதனால் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் ஒரு விதவை வந்தால் உடனே திருமணம் முடித்துக் கொடுப்பார்கள். உடனே விதவையை பார்த்துக் கொண்டிருக்க மாட்டார்கள். இத்தா முடிந்தால் கல்யாணம். ஏன்? விபச்சாரத்தை தடுப்பதற்காக. அதனால்தான் அஸ்மா பின் உமைஸ், ஹஸரத் ஜாஃபர் ரலியல்லாஹுடைய மனைவி, ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு ஷஹீதாகி விட்டார்கள் முஅத்தாவிலே. இத்தா முடிந்தது, உடனே கல்யாணம் முடித்தார்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு மௌத்தானதற்கு பிறகு அஸ்மா பின் உமைஸ் இத்தாவில் இருந்தார்கள். இத்தா முடிய கல்யாணம் பேசினார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு கல்யாணம் முடித்தார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஷஹீதாக்கப்பட்டதற்கு பிறகு அஸ்மா பின் உமைஸ் இத்தாவிலே உடனே அல் ரலியல்லாஹு அன்ஹு கல்யாணம் பேசி அனுப்பினார்கள். எந்த பெண்களையும் விதவையாக மதீனாவில் விட்டு வைக்கவில்லை. ஏன்? விபச்சாரம் நடந்துவிடக் கூடாது. இது ஒரு ஊருடைய முன்னேற்றத்துக்குரிய ஆறாவது விடயம். வல்லதீனஹும் லிஃபுரூஜிஹிம் ஹாஃபிதூன், மர்மஸ்தானத்தை பாதுகாப்பார்கள். இல்லா அலா அஸ்வாஜிஹிம், மனைவிமார்களோட ஹலால். அவு மா மலக்கத் ஐமானுஹும், அல்லது அடிமைகள். இந்த காலத்துல அடிமை இல்லை, அந்த காலத்துல அடிமை இருந்தது. யுத்தம் நடந்தது, யுத்தத்தின் பொழுது அடிமைகள் வரும். யுத்தம் நடந்தால் கைதிகளாக பிடிபடக்கூடியவர்கள் அடிமைகள். உங்களுக்கு தெரியும், சஃபியா பின் ஹுயை பின் அக்தப், கைபருடைய அடிமை. ஹஸரத் ஒரு சஹாபிக்கு சென்றார்கள். நபி அவர்கள் உடனே அடிமையாக எடுத்து உரிமையிட்டு கல்யாணம் முடித்தார்கள் சஃபியா. இதே போல ஜுவைரியா, பனு முஸ்தலக்குடைய அடிமை ஜுவைரியா, ஜுவைரியாவை எடுத்து உரிமையிட்டு கல்யாணம் முடித்தார்கள். இதே போன்று மாரியா கிப்தியா, மிஸ்ருடைய மன்னர் முகௌகிஸ் என்ற மன்னர் அனுப்பிய அடிமைதான் ரெண்டு. ஒன்று மாரியா கிப்தியா, அடுத்த சீரீன். நபி அவர்கள் மாரியாவை கல்யாணம் முடித்தார்கள் அடிமை.
நாலாவது ரைஹானா, நபியுடைய மனைவியில் ஒருவர் தான் ரைஹானா. ரைஹானா என்ற பெண் அடிமை, அந்த பெண்ணை உரிமையிட்டு கல்யாணம் முடித்தார்கள். இன்னும் சில உலமாக்கள் நஃபீசா, நஃபீசா என்ற பெண்ணும் ரசூலுல்லாஹுடைய அடிமை. அடிமைகளை அது ஒன்று ரெண்டு அல்ல, எத்தனையும் வைத்திருக்கலாம் அடிமைகள். ஏனென்றால் பலகீனமான படை, யுத்தம் நடந்தால் பெண்கள் நாசமாகி விடுவார்கள். சகோதரர்களே, கவலையான செய்திதான் சிரியாவுடைய செய்தி. சிரியாவுடைய செய்தி, சிரியா பெண்கள் முழு உலகத்திலும் அடிமையாக்கப்பட்டார்கள். முஸ்லிம் சஹாபாக்களுடைய தாபிஈன்களுடைய பிள்ளைகள். ஒரு ஆலிம் பேசுகிறார், நீங்க நாசமாக்கிடாம அடிமையாக சரி இந்த பெண்களை முடிச்சு கொள்ளும், அடிமையாக சரி. ஏண்டா கனடா திறந்து கொடுத்தது சேஜ்களில் சிரியா பெண்கள், ஒவ்வொரு நாடுகளும் திறந்தது வாசலை எடுத்து எடுத்து பெண்களை நிறைச்சாங்க ஒவ்வொரு நாடுகள்ல. நீங்க அரபு நாடுகள்ல போய் பாருங்க, அந்த பெண்கள் பிச்சை எடுத்துட்டே இருப்பாங்க. எவ்வளவு வசதியாக செல்வமாக இருந்த பெண்கள் சகோதரர்களே நாசமாக்கப்பட்டார். ஜித்தாவுல போய் பாருங்க, மிஸ்ர்ல போய் பாருங்க, துருக்கில போய் பாருங்க, ஒவ்வொரு நாடு ரோட்லையும் எவ்வளவு அழகான பெண்கள் பிள்ளைகள். சகோதரர்களே, அந்த ஜெனரேஷனே நாசமாகும். பெண்களை நாசமாக்குவதில் உலகம் மிக கவனமாக இருக்கும். அதால அல்லாஹ் சொல்றான் இந்த இடத்துல அடிமைகள், அவுமா மலக்கத் ஐமானுக்கும் ஃபஇன்னஹும் கைரு மலூமீன். மனைவிமார்கள் அடிமைகள் விடயத்தில் நீங்க ஆசையை நிறைவேற்றுங்க, பழிக்கப்பட மாட்டீர்கள். ஆனால் இது ரெண்டையும் தாண்டி விபச்சாரத்துல இறங்குவீங்கண்டா, فَمَنِ ابْتَغَى وَرَاءَ ذَلِكَ فَأُولَٰئِكَ هُمُ الْعَادُونَ. இதை தாண்டிட்டீங்க, உங்களுக்கு ஆசை கூட, ஒவ்வொரு மனிதனும் வித்தியாசம். அதான் இஸ்லாத்த மாதிரி ஒரு மார்க்கம் இல்லை உலகத்தில். இஸ்லாத்துல மட்டும்தானே ஒரு ஆணுக்கு எத்தனை கல்யாணம் முடிக்கலாம்? எத்தனை கல்யாணம் முடிக்கலாம்? சொல்ல பயமா இருக்குதா? 4 கல்யாணம் முடிக்கலாம் இஸ்லாத்துல. ஏன் 4 முடிக்கலாம்? பெண்கள் கோவிச்சிடப்படாது. இஸ்லாம் என்பது ஒரு பார்மசி. இஸ்லாம் என்பது என்ன? நல்ல விலை கொள்ளும். இஸ்லாம் என்பது என்ன? ஒரு பார்மசிய போல. பார்மசியில சுகர் டேப்லெட்டும் இருக்கும், பிரஷர் டேப்லெட்டும் இருக்கும், கொலஸ்ட்ரால் டேப்லெட்டும் இருக்கும், எல்லா டேப்லெட்ஸும் இருக்கும். சுகர்காரன் போய் சண்டை பிடிக்கப்படாது, எனக்கு பிரஷர் டேப்லெட்டை வச்சிருக்கேன்.
பிரஷர்காரன் சண்டை பிடிக்கப்படாது, ஏன் கொலஸ்ட்ரால் டேப்லெட்டை வச்சிருக்காய்? முழு டேப்லெட்ஸும் இருந்தால்தான் அதுக்கு பேர் என்ன? பார்மசி. இஸ்லாம் எவ்வளோ விசாலமான மார்க்கம் என்றா, உனக்கு ஒரு பிளேட் சாப்பிட்டு போதாது, ரெண்டாவது பிளேட் சாப்பிட அனுமதி இருக்கா இல்லையா? பசி போகல, ரெண்டாவது பிளேட் சாப்பிடு. பசி போகல, மூணாவது பிளேட் சாப்பிடு. பசி போகல, நாலாவது பிளேட் சாப்பிடு. ஒரு கப் ஜூஸ் குடிச்சாய், தண்ணி குடிச்சாய், தாகம் போகல, ரெண்டாவது கப்பு முறை குடிக்கலாம், மூணாவது குடிக்கலாம். இதே போலதான் ஒரு பெண்ணால் உனக்கு ஆசை நிறைவேறல்ல, ரெண்டாவது முடி, பிரச்சனை. விபச்சாரத்துக்கு போயிடாத, விபச்சாரத்துக்கு போயிடாத, ஹராம் அது, ஹலாலாக முடி. இஸ்லாம் அனுமதித்தது. சில பெண்கள் நோயாளிகள், 25 நாள் பெண்களுக்கு நோய், உன்னால தாங்க முடியாது, விபச்சாரத்துக்கு போயிடாத, இது ஹராம். அதான் இஸ்லாம் ஒரு பார்மசி, எல்லோருக்கும் மருந்து இருக்குது, தேவையானவர்களுக்கும் அவசியமானவர்களுக்குமே தவிர எல்லோருக்கும் அல்ல. சீனி உள்ளவர் போய் பார்மசியில டெப்லெட்டை வாங்குங்க, சீனி இல்லாதவர் போய் சீனி டெப்லெட்டை வாங்கி குடிச்சீங்களோ சிக்கலாய். தேவையானவர்கள், அதான் அல்லாஹுடைய அனுமதி. அல்லாஹ் சொல்றான், فَمَنِ ابْتَغَى وَرَاءَ ذَلِكَ فَأُولَٰئِكَ هُمُ الْعَادُونَ. யார் இதை எல்லை மீறுவாரோ, இந்த திருமணம் அடிமைகளை தாண்டி விபச்சாரத்தை இறங்குவாரோ, அவர்கள்தான் எல்லை மீறியவர்கள். இது ஆறாவது விடயம்.